கீழ்த்தரமான குடிமகன், கீழ்த்தனமான விமர்சன சண்டைகள். அரசியல் நாகரிகம் என்றால் என்னவென்றே தெரியாத அளவுக்கு கேவலமான சண்டைகள் போட்டுக் கொண்டிருக்கின்றன கேரள மாநிலத்தின் காங்கிரசும் communist கட்சிகளும். ஏற்கனவே இந்த பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வரலாறு காணாத தோல்வியை காணப்போகிறோம் என்ற பயம் ஒரு பக்கம் இருந்தாலும், ஊரெல்லாம் கூட்டணி என்று சொல்லிவிட்டு கேரளாவில் நாம் சண்டை போடுவதை இந்தியா முழுக்க பார்த்து கைகொட்டி சிரிக்கிறாங்களே என்ற ஆதங்கம் ஒரு பக்கம். ஆனாலும் சொந்த மாநிலத்தில் அதிகாரத்தை விட்டுவிடக்கூடாது என்ற அதிகார பசி ஒரு பக்கம். இதனால் அரசியல் நாகரிகத்தை எல்லாம் இரண்டாம் பட்சமாக வைத்துவிட்டு ஒருவரை ஒருவர் மகா கேவலமாக தாக்கி பேசிக்கொள்ளும் மலிவான அரசியலை கையில் எடுத்திருக்கிறது கேரள காங்கிரசும் கம்யூனிஸ்டும். ஏற்கனவே பாஜகவை திட்டுவதை விட்டுவிட்டு என்னை மட்டுமே communist கட்சி திட்டிக் கொண்டிருக்கிறது என்று rahul gandhi புலம்பியிருந்தாரு. இப்படி சொல்லிக்கொண்டு Pinarayi Vijayan ஐ அமலாக்கத்துறை கைது செய்ய வேண்டும் என்று சைட் கேப்ல கொளுத்தி போட்டாரு. பதவி அதிகாரம் என்று வந்துவிட்டால் கூட்டணி தர்மம் எல்லாம் கிடையாது என்ற ரீதியில் Pinarayi Vijayan உம் rahul gandhi யை லெப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டாரு. இப்போது கேரளாவின் நிலம்பூர் சட்டமன்ற தொகுதியின் சுயேட்சை எம்எல்ஏவான அன்வர் அவர்கள் rahul gandhi யை மிகவும் தரக்குறைவாக விமர்சித்திருக்காரு. சுயேட்சை எம்எல்ஏவாக இருந்தாலும் அவர் ஆளும் communist கட்சிக்கு தன்னுடைய ஆதரவை வழங்கியிருக்காரு. கேரளாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பிரச்சாரத்தில் அவர் பேசும்போது rahul gandhi ஒரு கீழ்த்தரமான குடிமகன் என்றும் அவருடைய டிஎன்ஏவை பரிசோதிக்க வேண்டும் என்றும் பேசியிருக்காரு. ஆயிரம் குறைபாடுகள் சித்தாந்த ரீதியாக இருந்தாலும் அவர்களுடைய கொள்கைகளையும் அது சார்ந்த நடவடிக்கைகளையும் எவ்வளவு ஆக்ரோஷமாக விமர்சிக்கலாமே தவிர தனிமனித தாக்குதல் என்பது அறவே கூடாது. ஆனால் எப்படியாவது அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்ற வெறியில் இருக்கும் கட்சிகளுக்கு இந்த அரசியல் நாகரிகம் எல்லாம் எங்க தெரிய போகுது? என்ன செய்தோம் என்று சொல்லி வாக்கு கேட்கணும், இல்லை என்றால் என்ன செய்ய போகிறோம் என்று சொல்லியாவது வாக்குறுதி கொடுத்து வாக்கு கேட்கணும். அதை விட்டுவிட்டு நான் கேவலமானவன், அவன் என்னை விட ரொம்ப கேவலமானவன், அதனால எனக்கே வாக்கு செலுத்துங்கள் என்று கூறுவது போல கேவலமான அரசியல் எதுவுமே கிடையாது. மொத்தத்தில் கேவலத்தில் ஊறி கிடக்கும் காங்கிரசும் கம்யூனிஸ்டும்.